கட்டுரை எட்டாம் வகுப்பு கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள். குறிப்பு சட்டகம், முன்னுரை, வேலை வாய்ப்பு, தொழில் வகைகள், அரசின் உதவி, பயன்கள், முடிவுரை. முன்னுரை. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் என்றார் நாமக்கல் கவிஞர். நாம் தொழில் ஒன்றை கற்றுக்கொண்டால் வெளியே வேலை தேடி அலைய வேண்டிய அவசியம் இல்லை. வேலை வாய்ப்பு. இன்று படித்துவிட்டு வேலை கிடைக்காமல் திண்டாடுவோர் பலர் உள்ளனர். அவர்கள் அனைவரும் வேலை கிடைக்காமல் வாய்ப்பை மட்டுமே எதிர்பார்த்து காத்திருந்தால் ஏமாற்றமே கிட்டும். ஏதாவது ஒரு கைத்தொழிலை கற்றுக்கொண்டு விட்டால் வேலை வாய்ப்பு கிடைக்கவில்லையே என்று வருந்தி நிற்காமல் தொழில் வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு வீட்டிலேயே தொழில் செய்து வருவாய் பெற முடியும். தொழில் வகைகள்: முறுக்கு, அதிரசம் போன்ற தின்பண்டங்கள் செய்து விற்பனை செய்தல், கூடை பின்னுதல், மெழுகுவர்த்தி தயாரித்தல், பத்தி தயாரித்தல், மண்புழு உரம் தயாரித்தல் போன்ற கைத்தொழில்களை செய்து பொருளீட்டலாம். அரசின் உதவி. கைத்தொழில்களையும் சிறுதொழில்களையும் ஊக்கப்படுத்தும் நோக்கில் அரசு பல சலுகைகளை வழங்கி வருகிறது. அரசு மகளிர் சுய உதவி குழுக்களை உருவாக்கி கைத்தொழில் வாய்ப்புக்கு நிதி உதவி தந்து ஊக்குவித்து வருகிறது. பயன்கள். ஒரு கைத்தொழிலை கற்றுக்கொண்டு நாம் தொழில் செய்ய தொடங்கிவிட்டால் வேலையில்லா திண்டாட்டத்தை போக்க முடியும். சொந்தமாய் தொழில் செய்ய தொடங்கினால் தன்னம்பிக்கையுடன் வாழ முடியும். முடிவுரை. செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம் என்னும் பாடலுக்கு ஏற்ப ஏதேனும் ஒரு கைத்தொழிலை கற்று வாழ்க்கையை வளம் பெற செய்வோம்.